உய் வைக்கோல் கொடுக்கப்படாது, ஆனால் செங்கற்களின் எண்ணிக்கை குறையக்கூடாது. பார்வோனின் இந்த கட்டளை இஸ்ரவேலர்களை நிலை குலைய செய்தது. மோசே தேவனுடைய பெயரால் விடுதலை கேட்கப் போக நிலைமை இன்னும் மோசமானது. ஜனங்கள் மோசேயையும் ஆரோனையும் பார்த்து, நீங்கள் எங்களுக்கு நன்மை செய்யவில்லை, எகிப்தியர் கையில் எங்களை கொல்ல வாளை கொடுத்து விட்டீர்கள் என்று கசப்போடு பேசுகிறார்கள். மோசே உடைந்து போய் தேவனிடம் கேட்கிறார், ஆண்டவரே, ஏன் இந்த ஜனங்களுக்கு இவ்வளவு தீமை வரவிட்டீர்? நீர் என்னை அனுப்பினது முதல் நிலைமை மோசமாகத்தானே இருக்கிறது. ஆனால் தேவன் சொன்னார், இப்போது பார், பார்வோனுக்கு நான் என்ன செய்வேன் என்று. பைபிள் உண்மைகளை ஆழமாக தெரிந்து கொள்ள நம்ம Bible Neram சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடன் பாருங்கள். தேவன் மோசேயிடமும் ஆரோனிடமும் மீண்டும் பேசுகிறார். உங்கள் வயது முதிர்ந்த காலத்திலும், மோசேக்கு எண்பது, ஆரோனுக்கு எண்பத்து மூன்று, நான் உங்களை உபயோகிப்பேன் என்கிறார். அவர்கள் மீண்டும் பார்வோன் முன் நிற்கிறார்கள். பார்வோன் ஒரு அடையாளத்தை கேட்கிறான். ஆரோன் தன் கோலை கீழே போடுகிறான். அது ஒரு பெரிய பாம்பாக மாறுகிறது. பார்வோனின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திரத்தால் பாம்புகளை வரவழைக்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. ஆரோனின் பாம்பு மந்திரவாதிகளின் பாம்புகளை விழுங்கிவிடுகிறது. இது ஒரு எச்சரிக்கை. உங்கள் மந்திரங்களை விட என் தேவன் பெரியவர் என்பதற்கான முதல் சிக்னல் இது. ஆனால் பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். தேவன் மோசேயிடம் சொல்கிறார், மோசே, பார்வோன் காலையில் நைல் நதிக்கு நீராட வருவான், அங்கே போய் அவனை சந்தி. சூரியன் உதயமாகும் அந்த அதிகாலை வேளையில் பார்வோன் தனது அதிகார தோரணையோடு நைல் நதிக்கரைக்கு வருகிறான். அங்கே மோசே தன் கையில் கோலோடு நிற்கிறார். மோசே, எகிப்தின் ராஜாவே, என் ஜனங்களை போகவிடு என்று கர்த்தர் சொன்னதை கேட்க மறுத்தாய். இதோ இந்த கோலால் நதியின் நீரை அடிப்பேன், இது இரத்தமாக மாறும். அப்பொழுது நானே கர்த்தர் என்பதை நீ அறிவாய் என்றார். பார்வோன் ஏளனமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆரோன் தன் கோலை உயர்த்தி நைல் நதியின் நீரை அடிக்கிறான். அடுத்த நொடியே நீல நிறத்தில் ஜொலித்த நைல் நதி ஒரு பாத்திரத்தில் சிந்திய சாயம் போல மெல்ல மெல்ல சிவப்பாக மாறத் தொடங்குகிறது. அது வெறும் சிவப்பு நிற தண்ணீர் அல்ல, அது உண்மையான இரத்தம். கண்ணு கெட்டிய தூரம் வரை அந்த பிரம்மாண்டமான நதி ஒரு இரத்தக் கடலாக மாறுகிறது. நதியில் இருந்த மீன்கள் அனைத்தும் மூச்சு திணறி செத்து மிதக்கின்றன. நதி முழுவதும் பிண நாற்றம் எடுக்கிறது.
எகிப்தியர்கள் பயந்து போய் நதிக்கரைக்கு ஓடி வருகிறார்கள். தாகத்தை தீர்க்க ஒரு சொட்டு தண்ணீர் கூட அங்கே இல்லை. நதியில் மட்டுமல்ல, எகிப்தியர்களின் வீடுகளில் இருந்த மர பாத்திரங்களிலும் கல் பாத்திரங்களிலும் இருந்த தண்ணீர் கூட இரத்தமாக மாறியிருந்தது. எகிப்தியர்கள் நைல் நதியை சுற்றி பள்ளங்களை தோண்டி எப்படியாவது சுத்தமான தண்ணீரை கண்டுபிடித்து விடலாம் என்று அலைகிறார்கள். ஆனால் எங்கு பார்த்தாலும் இரத்தத்தின் கவிச்சையும் மரண ஓலமும் தான் மிஞ்சியது. இந்த பயங்கரமான நிலை ஏழு நாட்கள் நீடித்தது. எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் சூனிய வித்தையினால் ஏதோ கொஞ்சம் தண்ணீரை இரத்தமாக மாற்றி காட்டினார்கள். இதை பார்த்தவுடன் பார்வோன், இது சாதாரண மந்திரம்தான் என்று நினைத்து தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். தன் ஜனங்கள் தண்ணீர் இல்லாமல் தவிப்பதைக் கண்டும் அவன் மனம் இறங்கவில்லை. அவன் அரண்மனைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டான். முழுதாக ஏழு நாட்கள் எகிப்து தேசமே தாகத்தால் தவித்தது. நைல் நதியின் புனிதமும் பெருமையும் குலைந்து போனது. எகிப்தின் முதன்மை தெய்வம் தோற்கடிக்கப்பட்டதை அந்த தேசம் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தது. ஏழு நாட்கள் இரத்த வாதை முடிந்தும் பார்வோன் மனம் மாறவில்லை. தேவன் மோசேயிடம், பார்வோனிடம் போய் என் ஜனங்களை போக விடு, இல்லையென்றால் உன் எல்லைகள் எங்கும் தவளைகளை வரப்பண்ணுவேன் என்று சொல் என்கிறார். மோசே எச்சரித்தும் பார்வோன் அலட்சியமாக சிரிக்கிறான். ஒரு சிறு தவளையா எகிப்தை அசைத்துவிடப் போகிறது என்பது அவனது எண்ணம். ஆரோன் தன் கோலை எகிப்தின் நீர்நிலைகள் மேல் நீட்டுகிறான். அவ்வளவுதான், அமைதியாக இருந்த நைல் நதி கொதிக்கத் தொடங்குவது போல அலைபாய்கிறது. நதியிலிருந்து ஆயிரக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கான தவளைகள் கரையேறத் தொடங்குகின்றன. அவை வெறும் கரையில் மட்டும் நிற்கவில்லை. எகிப்தியர்களின் குடியிருப்புகளை நோக்கி ஒரு இராணுவத்தைப் போல படையெடுக்கின்றன. பார்வோனின் அந்தப்புரம், அவனது சிம்மாசனம், அவனது படுக்கை அறை என எங்கும் தவளைகள். அவன் தூங்கப் போனால் படுக்கை விரிப்பிற்குள் குளிர்ச்சியான வழுவழுப்பான தவளைகள் நெளிகின்றன. எகிப்திய பெண்கள் ரொட்டி சுட மாவு பிசையும் போது அந்த மாவு சட்டிக்குள் தவளைகள் குதிக்கின்றன. அடுப்பு மூட்டினால் நெருப்பிற்குள் தவளைகள் விழுகின்றன. உண்ணும் உணவில் தவளைகள், குடிக்கும் பாத்திரத்தில் தவளைகள். எகிப்தியர்கள் தரையில் கால் வைத்தால் அங்கே தவளைகள் மிதிபடாமல் நடக்க முடியாது. தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, உட்கார முடியாது. தேசம் முழுவதும் தவளைகளின் சத்தம் காதை துளைக்கின்றது. பார்வோன் தன் மந்திரவாதிகளை அழைக்கிறான். அவர்களும் தங்கள் கைவரிசையை காட்டி இன்னும் சில தவளைகளை வரவழைக்கிறார்கள். ஆனால் வந்த தவளைகளை அகற்ற அவர்களால் முடியவில்லை. அவர்களால் சிக்கலை அதிகப்படுத்தத்தான் முடிந்ததே தவிர தீர்க்க முடியவில்லை.
தவளைகளின் தொல்லை தாங்க முடியாமல் பார்வோன் நிலைகுலைந்து போகிறான். மோசேயையும் ஆரோனையும் அவசரமாக அழைத்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடம் விண்ணப்பம் செய், இந்த தவளைகள் என்னையும் என் ஜனங்களையும் விட்டு போகட்டும், நான் உங்கள் ஜனங்களை விடுவிக்கிறேன் என்று கெஞ்சுகிறான். மோசே, இந்த தவளைகள் எப்போது சாக வேண்டும் என்று நீயே சொல் என்கிறார். பார்வோன் நாளைக்கு என்கிறான். மோசே, சரி, நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நிகரானவர் எவரும் இல்லை என்பதை நீ அறியும்படி நாளைக்கே இது நடக்கும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அடுத்த நாள் வீடுகளிலும் முற்றங்களிலும் இருந்த கோடிக்கணக்கான தவளைகள் செத்து மடிகின்றன. எகிப்தியர்கள் அந்த செத்த தவளைகளை கூட்டி பெரிய பெரிய குவியல்களாக குவிக்கிறார்கள். தேசம் முழுவதும் அழுகிய தவளைகளின் நாற்றம் வீசுகிறது. சுவாசிக்க கொஞ்சம் நிம்மதியான காற்று வந்தவுடன் பார்வோன் தன் வாக்கை மாற்றிக்கொண்டான். ஆபத்து நீங்கிவிட்டது, இப்போது எதற்கு ஜனங்களை விட வேண்டும் என்று அவன் இருதயம் மீண்டும் கல்லை போல கடினமானது. அவன் தேவனை ஏமாற்ற துணிந்தான். முதல் இரண்டு வாதைகளுக்கும் மோசே பார்வோனை சந்தித்து முன்னெச்சரிக்கை கொடுத்தார். ஆனால் இந்த மூன்றாவது வாதையை தேவன் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி திடீரென வரப்பண்ணினார். பார்வோனின் தொடர்ச்சியான பொய்களும் மனக்கடினமுமே இதற்கு காரணம். தேவன் மோசேயிடம் சொன்னார், ஆரோனை நோக்கி உன் கோலை நீட்டி பூமியின் புழுதியை அடி என்று சொல், அது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாக மாறும். ஆரோன் தன் கோலை உயர்த்தி பூமியின் புழுதியை அடிக்கிறான். எகிப்து ஒரு வறண்ட தேசம். எங்கு பார்த்தாலும் மணலும் புழுதியும் தான் இருக்கும். ஆரோன் அடித்த அடுத்த நொடி காற்றில் பறந்த ஒவ்வொரு தூசியும் தரையில் கிடந்த ஒவ்வொரு புழுதியும் சிறு சிறு பேன்களாக மாறின. இந்த பேன்கள் எகிப்தியர்களின் தலைகளிலும் உடல்களிலும் மொய்த்தன. மனிதர்களை மட்டுமல்லாமல் அவர்களின் ஆடு மாடு கழுதைகளையும் இவை விட்டு வைக்கவில்லை. தேசம் முழுவதும் ஜனங்கள் தங்கள் உடலை சொரிந்து கொண்டு கதறினார்கள். ஒரு நிமிடம் கூட அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எகிப்திய குருக்கள் மிகவும் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவர்கள் சட்டம். ஒரு சிறு பூச்சி அவர்கள் உடலில் இருந்தால் கூட அவர்கள் தங்கள் தெய்வங்களுக்கு ஆராதனை செய்ய முடியாது. இந்த வாதையின் மூலம் எகிப்தின் மொத்த மத வழிபாட்டு முறையையும் தேவன் முடக்கினார். வழக்கம் போல பார்வோன் தன் மந்திரவாதிகளை அழைத்து, உங்களாலும் இப்படி புழுதியை பேன்களாக மாற்ற முடியுமா என்று கேட்கிறான். அவர்கள் தங்கள் மந்திர தந்திரங்களால் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களால் ஒரு சிறு பூச்சியை கூட உருவாக்க முடியவில்லை. மந்திரவாதிகள் கைவிரித்து பார்வோனிடம் சொன்னார்கள், இது தேவனுடைய விரல், தன் சொந்த ஆட்களே, இது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது, கடவுளின் செயல் என்று எச்சரித்தும் பார்வோன் கேட்கவில்லை. அவன் உடல் அரிப்பினால் துடித்தாலும் அவன் இருதயம் அகங்காரத்தால் நிறைந்திருந்தது. நான் தோற்கவில்லை என்று காட்டிட அவன் பிடிவாதமாக இருந்தான். முந்தைய மூன்று வாதைகளும் எகிப்தியர்களையும் இஸ்ரவேலர்களையும் ஒரு சேர பாதித்திருக்கலாம். ஆனால் இந்த நான்காவது வாதையில் தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். மோசேயிடம் தேவன் சொல்கிறார், நாளை என் ஜனங்கள் குடியிருக்கிற கோஷேன் நாட்டை மட்டும் பிரித்து வைப்பேன், அங்கே வண்டுகள் வராது. இதன் மூலம் பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறிவாய். மறுநாள் காலையில் வானமே கருக்கும் அளவிற்கு கோடிக்கணக்கான வண்டுகள் எகிப்திற்குள் நுழைகின்றன. இவை சாதாரண ஈக்கள் அல்ல. இவை அசுத்தமானவை, கடிக்கக்கூடியவை மற்றும் பொருட்களை சிதைக்கக்கூடியவை. வண்டுகள் எகிப்தியர்களின் வீடுகளை நிரப்பின. சுவர்கள், தரை, உணவுப் பொருட்கள் என எங்கும் வண்டுகள். அவை எகிப்தியர்களின் வீடுகளையே பாழாக்கின. வண்டுகளின் கடியினாலும் அவற்றின் அசுத்தமான ரீங்காரத்தினாலும் எகிப்தியர்கள் பைத்தியம் பிடிக்காத குறையாக தவித்தார்கள். அதே நேரத்தில் சில மைல் தூரத்திலே இருந்த இஸ்ரவேலரின் கோஷேன் நாட்டில் ஒரு வியக்கத்தக்க அமைதி நிலவியது. அங்கே ஒரு வண்டு கூட இல்லை. எகிப்தியர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது இஸ்ரவேலர்கள் நிம்மதியாக இருப்பதைக் கண்டு ஆச்சரியமும் பொறாமையும் அடைந்தார்கள். இஸ்ரவேலரின் தேவன் தன் ஜனங்களை எப்படி காக்கிறார் என்பது அவர்களுக்கு தெளிவாக புரிந்தது. வண்டுகளின் தொல்லை தாங்க முடியாமல் பார்வோன் மோசேயை அழைத்து ஒரு deal பேசுகிறான்.
Moses, end this plague, name your price. Pharaoh, there is no price, let my people go.
பார்வோன், சரி, நீங்கள் உங்கள் தேவனுக்கு பலியிட நான் அனுமதிக்கிறேன்.
All judgment comes.
ஆனால் நீங்கள் வனாந்தரத்திற்கு போக வேண்டாம்.
Moses, end this plague, name your price.
இந்த தேசத்திலேயே எகிப்திலேயே இருந்து பலியிடுங்கள்.
Pharaoh, there is no price, let my people go.
இது ஒரு தந்திரம். ஜனங்கள் எகிப்திலே இருந்தால் அவர்களை மீண்டும் அடிமையாக்குவது எளிது.
All judgment comes.
மோசே, அப்படி செய்வது சரியாக இருக்காது. நாங்கள் பலியிடும் மிருகங்களை எகிப்தியர்கள் தெய்வமாக வணங்குகிறார்கள். அவர்கள் கண் முன்னாலேயே நாங்கள் பலியிட்டால் அவர்கள் எங்களை கல்லெறிந்து கொன்று விடுவார்களே. எனவே நாங்கள் மூன்று நாள் பிரயாணம் செய்து வனாந்தரத்திற்கு போய் எங்கள் தேவன் சொன்னபடியே பலியிடுவோம். பார்வோன் வேறு வழியின்றி, சரி, நீங்கள் வனாந்தரத்திற்கு போங்கள், ஆனால் அதிக தூரம் போய்விடாதீர்கள், எனக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்கிறான்.
Moses, end this plague, name your price. Pharaoh,
மோசே ஜெபித்தவுடன் தேவன் ஒரு பலத்த காற்றை வீசச் செய்து ஒரு வண்டு கூட எகிப்தில் இல்லாதபடி அவற்றை அப்புறப்படுத்தினார். வண்டுகள் போன அடுத்த நிமிடம் பார்வோனின் குணம் மாறியது. அவன் சொன்ன வாக்கை மீறினான். இஸ்ரவேலர் எங்கும் போகக்கூடாது என்று மீண்டும் அவர்களை சிறைப்படுத்தினான். தேவன் மோசேயிடம், நாளைக்கு கர்த்தர் இதை செய்வார் என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லச் சொன்னார். மறுநாள் விடிந்தது. எகிப்து தேசமெங்கும் ஒரு விசித்திரமான நோய் பரவியது. வயல்களில் மேய்ந்து கொண்டிருந்த குதிரைகள், கழுதைகள், ஒட்டகங்கள், ஆடு மாடுகள் அனைத்தும் திடீரென சுருண்டு விழுந்து மடிந்தன. குதிரைகளும் கழுதைகளும் மடிந்ததால் பயணம் செய்ய வழியில்லாமல் போனது. விவசாயத்திற்கு மாடுகள் இல்லை, உணவுக்கு பால் இல்லை. எகிப்தியர்கள் தங்கள் வாழ்வாதாரம் கண்முன்னே அழிவதைக் கண்டு கதறினார்கள். வண்டுகளின் வாதையைப் போலவே இந்த முறையும் தேவன் ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டினார். இஸ்ரவேலர்கள் குடியிருந்த கோஷேன் நாட்டில் இருந்த ஒரு சிறு ஆட்டுக்குட்டி கூட சாகவில்லை. அங்கிருந்த அனைத்து கால்நடைகளும் ஆரோக்கியமாக இருந்தன. பார்வோனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. உண்மையிலேயே இஸ்ரவேலரின் மாடுகள் சாகவில்லையா என்று சோதிக்க தன் ஆட்களை கோஷேன் நாட்டிற்கு அனுப்பினான். அவனது ஆட்கள் திரும்பி வந்து, ராஜாவே, இஸ்ரவேலரின் மிருகங்களில் ஒன்று கூட சாகவில்லை என்பது உண்மைதான் என்று அறிக்கை கொடுத்தார்கள். இந்த தகவலை கேட்ட பிறகும் பார்வோன் மனம் மாறவில்லை. தன் தேசம் அழியத் தொடங்கிவிட்டதை அறிந்தும் அவனது அகங்காரம் அவனை பணியவிடவில்லை. என் ஜனங்கள் அழிந்தாலும் பரவாயில்லை, நான் இஸ்ரவேலரை விடமாட்டேன் என்று அவன் மீண்டும் பிடிவாதம் பிடித்தான். முந்தைய வாதைகளைப் போலல்லாமல் இந்த வாதை மிகவும் விசித்திரமான முறையில் தொடங்கியது. தேவன் மோசேயிடமும் ஆரோனிடமும், அடுப்புச் சாம்பலை உங்கள் கைகள் நிறைய அள்ளிக்கொண்டு பார்வோன் முன்னிலையில் அதை வானத்திற்கு நேராக வீசுங்கள் என்றார். அடுப்புச் சாம்பல் என்பது பொதுவாக அழிந்து போன அல்லது பயனற்ற ஒரு பொருள். ஆனால் தேவனுடைய வார்த்தை சேர்ந்தபோது அந்த சாதாரண சாம்பல் எகிப்து தேசம் முழுவதும் பரவி ஒரு கொடிய நோயாக மாறியது. வானத்தில் வீசப்பட்ட அந்த சாம்பல் துகள் எகிப்தியர்கள் மற்றும் எஞ்சியிருந்த மிருகங்கள் மீது விழுந்தபோது அது கொடிய கொப்புளங்களாக மாறியது. இந்த கொப்புளங்கள் தோலில் வீக்கத்தையும் தாங்க முடியாத எரியும் வலியையும் உண்டாக்கின. கொப்புளங்கள் வந்தவுடன் எகிப்தியர்கள் காய்ச்சலால் துடித்தார்கள். ஆடைகள் கூட உடலில் படுவது அவர்களுக்கு வேதனையாக இருந்தது. எஞ்சியிருந்த கால்நடைகளும் இந்த கொப்புளங்களால் அவதிப்பட்டு அலறின. இங்கே ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடக்கிறது. இதுவரை மோசேயோடு ஏதோ ஒரு வகையில் போட்டி போட முயன்ற எகிப்திய மந்திரவாதிகள் இந்த வாதையின் போது எங்கே போனார்கள்? வேதாகமம் சொல்கிறது, கொப்புளங்கள் மந்திரவாதிகள் மேலும் எகிப்தியர்கள் எல்லார் மேலும் உண்டானதினால் மந்திரவாதிகள் கொப்புளங்களின் நிமித்தம் மோசேக்கு முன்பாக நிற்க முடியாமல் போனது. இதுவரை வாதைகள் பொருளாதாரத்தையும் சுற்றுப்புறத்தையும் தாக்கின. ஆனால் இப்போது அது அவர்களின் சொந்த உடலை தாக்கியது. தன் உடலிலேயே வேதனை வந்தபோதும் பார்வோன் இன்னும் திருந்தவில்லை. வேதாகமம் இங்கே ஒரு முக்கியமான குறிப்பை சொல்கிறது. கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அதாவது இவ்வளவு அற்புதங்களைக் கண்டும் அவன் மனம் மாறாததால் அவனது பிடிவாதத்திலேயே அவன் நிலைத்திருக்க தேவன் விட்டுவிட்டார். வழக்கம் போல இஸ்ரவேலர்கள் மத்தியில் எந்த ஒரு நோயும் இல்லை. அவர்களின் தோல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. எகிப்தியர்கள் சொரிந்து கொண்டும் வலியால் துடித்து கொண்டும் இருந்தபோது இஸ்ரவேலர்கள் தேவன் தங்களுக்கு செய்த பாதுகாப்பை எண்ணி வியந்தார்கள். இந்த வாதையில்தான் தேவன் முதன்முறையாக ஒரு தப்பிக்கும் வழியை சொல்கிறார். மோசே பார்வோனிடம் சென்று, நாளை இந்நேரம் எகிப்தில் இதுவரை இல்லாத ஒரு கல்மழை பெய்யும். எனவே உன் ஆட்களையும் வயலில் இருக்கும் உன் கால்நடைகளையும் இப்பொழுதே வீட்டிற்குள் கொண்டு வந்து சேர்த்துக்கொள். வெளியே இருக்கும் மனிதர் மற்றும் மிருகங்கள் மேல் கல் விழுந்தால் அவர்கள் சாவார்கள் என்று எச்சரிக்கிறார். பார்வோனின் ஊழியர்களில் சிலர் இப்போது தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படத் தொடங்கியிருந்தார்கள். பயந்தவர்கள் மோசேயின் வார்த்தையை நம்பி தங்கள் வேலைக்காரர்களையும் ஆடு மாடுகளையும் வீட்டிற்குள் கொண்டு வந்தனர். அலட்சியம் செய்தவர்கள் கல் விழுந்து என்னாகிவிடப் போகுது என்று நினைத்தவர்கள் தங்கள் கால்நடைகளை வயலிலே விட்டனர். மறுநாள் மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினார். உடனே வானம் கருத்தது. இதுவரை எகிப்து கண்டிராத இடி முழக்கமும் மின்னலும் உண்டானது. ஆச்சரியம் என்னவென்றால் கல்மழையோடு கூடவே நெருப்பும் தரை வழியாக ஓடியது. பனிக்கட்டியும் நெருப்பும் ஒன்றாக விழுந்த ஒரு அதிசயமான, அதே சமயம் திகிலூட்டும் காட்சி அது. வயலில் நின்ற மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் அந்த கல்லின் வேகத்தால் அடிபட்டு மாண்டனர். கல்மழை எகிப்தின் மரங்களை முறித்து போட்டது. வயலிலிருந்த செடி கொடிகளை நசுக்கியது. எகிப்தினுடைய முக்கிய பயிர்களான தணல் தாவரம் மற்றும் பார்லி அந்த நேரத்தில் பூ பூத்திருந்தன. இந்த கல்மழையால் எகிப்தின் அந்த வருடத்து விவசாயம் முழுவதும் நாசமானது. எகிப்தியர்கள் உண்ண உணவின்றி போகும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். பயங்கரமான இடி சத்தத்தையும் நெருப்பையும் கண்ட பார்வோன் அலறினான். அவன் மோசேயை அழைத்து, இந்த முறை நான் பாவம் செய்தேன். கர்த்தர் நீதி உள்ளவர், நானும் என் ஜனங்களும் அநீதியுள்ளவர்கள் என்று முதன்முறையாக தன் தவறை ஒப்புக்கொள்வது போல பேசினான். இந்த இடி முழக்கம் போதும், நான் உங்களை விட்டுவிடுகிறேன் என்று வாக்குறுதி அளித்தான். மோசேக்கு தெரியும் பார்வோன் மீண்டும் பொய் சொல்கிறான் என்று.
ஆனாலும் மோசே சொன்னார், நான் நகரத்தை விட்டு வெளியே போனவுடன் என் கைகளை விரிப்பேன். அப்போது இந்த மழை நிற்கும். இதன் மூலம் பூமியெல்லாம் கர்த்தருடையது என்பதை நீ அறிவாய். மோசே ஜெபித்தவுடன் மழை நின்றது. வானம் தெளிந்தவுடன் பார்வோனின் மனமும் மீண்டும் கல்லை போல மாறியது. அவன் சொன்ன வாக்கை மீறினான். இஸ்ரவேலர் எங்கும் போகக்கூடாது என்று மீண்டும் தடுத்தான். இந்த வாதைக்கு முன்னால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்கிறது. மோசே பார்வோனிடம் வந்து, நாளை வெட்டுக்கிளிகளை கொண்டு வருவேன் என்று எச்சரித்த போது பார்வோனின் சொந்த அதிகாரிகளே பயந்து போனார்கள். அவர்கள் பார்வோனிடம், ராஜாவே, இன்னும் எவ்வளவு காலம் இந்த மனுஷன் நமக்கு கண்ணியாயிருப்பான்? எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா? அந்த ஜனங்களை போகவிடும் என்று கெஞ்சினார்கள். அதிகாரிகளின் வற்புறுத்தலால் பார்வோன் மோசேயை அழைத்து, யார் யார் போகப் போகிறீர்கள் என்று கேட்கிறான். மோசே, எங்கள் வாலிபர், முதியவர், குமாரர், குமாரத்திகள் மற்றும் ஆடு மாடுகளோடு போவோம் என்கிறார். ஆனால் பார்வோன், ஆண்கள் மட்டும் போங்கள், குழந்தைகளையும் பெண்களையும் விட்டு செல்லுங்கள் என்கிறான். இது ஒரு தந்திரம். குடும்பத்தை இங்கே வைத்தால் ஆண்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்று அவன் நினைத்தான். மோசே மறுக்கவே அவர்களை அரண்மனையை விட்டு துரத்தி விட்டான். மோசே தன் கோலை எகிப்தின் மேல் நீட்டினார். தேவன் அன்று முழுவதும் இரவு முழுவதும் ஒரு கீழ்காற்றை வீசச் செய்தார். மறுநாள் விடியற் காலையில் அந்த காற்று கோடிக்கணக்கான வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது. வெட்டுக்கிளிகள் எவ்வளவு அதிகமாக இருந்தனவென்றால் அவை எகிப்து தேசத்தின் தரை தெரியாதபடி மூடிக்கொண்டன. சூரிய வெளிச்சம் கூட தரைக்கு வராதபடி வானம் இருண்டது. கல்மழை விட்டு வைத்த கோதுமை மற்றும் ராகி பயிர்களையும் மரங்களில் எஞ்சியிருந்த இலைகளையும் கனிகளையும் இவை கடித்து குதறின. எகிப்து தேசம் முழுவதும் ஒரு பச்சை இலை கூட இல்லாதபடி தேசம் பாலைவனமாக மாறியது. பார்வோன் பதறி போனான். இந்த மரணத்தை மட்டும் என்னை விட்டு நீக்குங்கள் என்று சொல்லி மோசேயையும் ஆரோனையும் அவசரமாக அழைத்தான். மோசே ஜெபித்தவுடன் தேவன் ஒரு பலத்த மேற்காற்றை வீசச் செய்து அந்த வெட்டுக்கிளிகள் அனைத்தையும் சிவந்த சமுத்திரத்தில் தள்ளினான். எகிப்தின் எல்லையில் ஒரு வெட்டுக்கிளி கூட மிஞ்சவில்லை. அபாயம் நீங்கியதும் பார்வோனின் பழைய குணம் தலை தூக்கியது. தேவன் செய்த இவ்வளவு பெரிய சேதத்திற்கு பிறகும் அவன் தன் பிடிவாதத்தை விடவில்லை.
இஸ்ரவேலரை அனுப்ப மறுத்துவிட்டான். தேவன் மோசேயிடம், உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு, அப்பொழுது எகிப்து தேசத்தின் மேல் தடவத்தக்க இருள் உண்டாகும் என்றார். இது விசித்திரமானது. சாதாரணமாக விளக்கை அணைத்தால் வரும் இருள் அல்ல இது. வேதாகமம் இதை தடவத்தக்க இருள் என்கிறது. அதாவது அந்த இருளை ஒரு போர்வை போல உணர முடிந்தது. அது அவ்வளவு அடர்த்தியாகவும் கனமாகவும் இருந்தது. தொடர்ந்து மூன்று நாட்கள் எகிப்து தேசம் முழுவதும் இந்த இருள் நீடித்தது. ஒருவரையொருவர் பார்க்க முடியவில்லை. யாரும் தன் இடத்தை விட்டு எழுந்து நடமாடக்கூட முடியவில்லை. அந்த மூன்று நாட்களும் எகிப்தியர்கள் மரண பயத்தில் அமர்ந்திருந்தார்கள். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி தங்களை சூழ்ந்திருப்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். இந்த வாதையின் மிகப்பெரிய அதிசயம் இதுதான். எகிப்து முழுவதையும் இருள் சூழ்ந்திருந்த போது இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த கோஷேன் நாட்டில் மட்டும் பகலை போன்ற வெளிச்சம் இருந்தது. எகிப்தியர்களின் எல்லையில் இருள் ஒரு சுவர் போல நின்றது. இஸ்ரவேலர்கள் தங்கள் பணிகளை வழக்கம் போல செய்தார்கள். இது தேவன் தம் ஜனங்களுக்கு கொடுக்கும் பாதுகாப்பின் வெளிச்சம். பயந்து போன பார்வோன் மோசேயை அழைத்து, சரி, நீங்கள் எல்லாரும் போங்கள், உங்கள் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு போங்கள், ஆனால் உங்கள் ஆடு மாடுகளை மட்டும் இங்கே விட்டு செல்லுங்கள் என்றான். இது அவனது கடைசி தந்திரம். சொத்துக்கள் எகிப்தில் இருந்தால் அவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்று அவன் நம்பினான். மோசே சொன்னார், இல்லை, ஒரு குழம்பு கூட இங்கே இருக்காது. எங்கள் மிருகங்களையும் கூட்டிக் கொண்டு போவோம். ஏனெனில் அங்கு கர்த்தருக்கு எதை கொண்டு பலியிட வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது. பார்வோன் கடும் கோபமடைந்து கத்தினான், என் முன்னால் வராதே, இனி நீ என் முகத்தை பார்க்கும் நாளில் சாவாய். மோசே அமைதியாக சொன்னான், நீ சொன்னது சரிதான், இனி உன் முகத்தை நான் பார்க்க மாட்டேன். அந்த வார்த்தையோடு மோசே வெளியேறினார். ஆனால் வெளியேறும் முன் ஒரு கடைசி செய்தியை சொன்னார். இன்று நள்ளிரவில் எகிப்தில் ஒரு மகா கூக்குரல் எழப்போகிறது. ஒன்பது வாதைகள் முடிந்தும் பார்வோன் பணியாததால் தேவன் மோசேயிடம் அந்த இறுதி எச்சரிக்கையை சொல்கிறார். நள்ளிரவிலே நான் எகிப்தின் நடுவிலே புறப்பட்டு போவேன். சிம்மாசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைச்சன் தொடங்கி எந்திரம் அரைக்கிற வேலைக்காரியின் தலைச்சன் வரை எகிப்து தேசத்தில் இருக்கும் தலைச்சன்கள் எல்லாம் சாகும். இந்த வாதையிலிருந்து இஸ்ரவேலர்கள் தப்பிக்க தேவன் ஒரு விசித்திரமான கட்டளையை தருகிறார். இதுவே பஸ்கா என்று அழைக்கப்படுகிறது.
ஒவ்வொரு குடும்பமும் ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தெரிவு செய்ய வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தை எடுத்து தங்கள் வீட்டு வாசலின் இரு நிலைக்கால்களிலும் மேற்சட்டத்திலும் பூச வேண்டும். நான் அந்த இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து போவேன். சங்கார தூதன் உங்களை அழிக்க மாட்டான். எகிப்தியர்கள் வழக்கம் போல உறங்கச் சென்றார்கள். ஆனால் இஸ்ரவேலர்கள் தங்கள் வீடுகளுக்குள் ஆயத்தமாக இருந்தார்கள். அவர்கள் இடையில் கச்சையை கட்டிக்கொண்டு, காலில் பாதரட்சி அணிந்து, கையில் கோலை பிடித்து கொண்டு அவசரமாக அந்த ஆட்டுக்குட்டியின் மாமிசத்தை புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் புசித்தார்கள். நள்ளிரவானது. எகிப்து தேசம் முழுவதும் ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. திடீரென்று ஒவ்வொரு எகிப்திய வீட்டிலிருந்தும் அலறல் சத்தம் கேட்டது. அரண்மனையில் பார்வோனின் பட்டத்து இளவரசன், அடுத்த ராஜா என்று கொண்டாடப்பட்டவன் திடீரென மரித்து கிடந்தான். தேசமெங்கும் சிறைச்சாலையிலிருந்த கைதி முதல் சாதாரண குடிமகன் வரை ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிரேதம் இருந்தது. எகிப்தில் ஒரு வீடு கூட தப்பவில்லை. எகிப்தின் வரலாற்றில் அதுவரை கேட்டிராத ஒரு மகா கூக்குரல் அந்த இரவில் எழுந்தது. எகிப்தியர்கள் தங்கள் தெய்வங்கள் தங்களை காக்கவில்லை என்பதையும் இஸ்ரவேலரின் தேவனே மெய்யான தேவன் என்பதையும் உணர்ந்து நடுங்கினார்கள். முன்பு யார் அந்த கர்த்தர் என்று கேட்ட அதே பார்வோன் இப்போது நள்ளிரவிலேயே மோசேயையும் ஆரோனையும் ஆள் அனுப்பி அழைக்கிறான். அவன் உடைந்து போய்விட்டான். பார்வோன், எழுந்து போங்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் ஆடு மாடுகளோடு இப்பொழுதே போங்கள், என்னை ஆசீர்வதித்து விட்டு போங்கள் என்று கதறுகிறான். இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள். அவர்கள் வெறும் கையாக போகவில்லை. எகிப்தியர்கள் பயந்து போய் இஸ்ரவேலர்கள் கேட்ட பொன் வெள்ளி நகைகளையும் ஆடைகளையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். நானூற்று முப்பது வருட அடிமைத்தனத்தின் கூலியை தேவன் ஒரே இரவில் அவர்களுக்கு பெற்று தந்தார். சுமார் ஆறு லட்சம் புருஷர்களும் அவர்களின் குடும்பத்தினருமாக மொத்தம் இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒரு மாபெரும் இராணுவத்தைப் போல எகிப்திலிருந்து மிடுக்காக புறப்பட்டார்கள். மேகஸ்தம்பம் அவர்களுக்கு முன்னால் சென்றது.